பசங்களுக்காக உன்னை வாங்கி போடுங்க, டப்புன்னு விலையேறியும்ல. என்ன நான் சொல்றது?
இதான் புதுசாக லான்ச் பண்ணியிருக்கோம். கோமதி நம்மளோட சைட் நேம் வந்து கோமதி அம்மன் நகர், பஸ் ரூட் மேலே இருக்கு. இந்த சைட்டு பார்த்தோன்னா ஆன் பஸ் ரூட் அண்ணாமலைச்சேரி நிறைய பஸ் இருக்குங்க. பொன்னேரி வந்தால் போதும், ஒரு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரு பஸ் நீங்கள் பார்த்துட்டே இருக்கலாம். நியர்பை அருமையான ஒரு டெவலப்மெண்ட்டான ஏரியா. அண்ணாமலைச்சேரியில் பெரிய ஒரு போட் ஹவுஸ் இருக்குது சாருங்க. நியர்பை போட் போட்டிங் நம்ம சைட்லேருந்து வெறும் நாலே கிலோமீட்டர் தான். அதானி போர்ட் வருது. அதானி போர்ட் வந்து நல்ல டெவலப்மெண்ட்டான ஏரியா. நியர்பை வந்து அவுட்டர் ரிங் ரோடு, நானூறு அடி சாலை. போட்டிங் தெரியுது பாருங்க, இதான் பழவேற்காடு போட்டிங் இது. அது கீழே இருக்க பாருங்க பல திருப்பாலீஸ்வரர் சிவன் கோயில், ரொம்ப ஃபேமஸான கோயில். அதுக்கு முன்னாடி Adani port, Velammal school nearby. Site அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து போட்ட ஒரே லேஅவுட் இந்த லேஅவுட் தான். மற்ற எல்லா லேஅவுட்டுமே பார்த்தோன்னா நம்மகிட்ட இப்போ லேஅவுட் ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் பிளாட்ல தான் இருக்கு. பொன்னேரி பக்கத்தில் அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் பிளாட் இது மட்டும் தான். இந்த ஏரியாவில் மட்டும் தான் இப்போ அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் போட்டிருக்கோம். இஎம்ஐ ஸ்கீம் வேறு கொடுத்துருக்கோம். ரெண்டு வருஷம் ஸ்கீமு, ஒரு வருஷம் ஸ்கீமும் கொடுத்துருக்கோம். நியர்பை நல்லா டெவலப்மெண்டான ஏரியா. லேஅவுட்டும் ஒரு பெரிய லேஅவுட் இது. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு ஏக்கர் சைட் இது. Phase one, phase two, phase three மூணு மூணாக போட்டிருக்கோம். இதில் இஎம்ஐ பேசிக் இருக்கனால எல்லாருமே வாங்கக்கூடிய இதுக்கு சைட்டு போட்டிருக்கோம். இங்கே வந்து கும்மிடிப்பூண்டி சிப்காட் ரொம்ப நியர்பை. ஸ்ரீ சிட்டி ஸ்ரீ சிட்டி வந்து ஒரு பதினாறாயிரம் ஏக்கர் வந்து பெரிய ஒரு ஸ்ரீ சிட்டி டெவலப் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு ஆந்திரா பார்டர் ஸ்ரீ சிட்டி கேட்டாலே தெரியும். சென்னையில் வந்து நிறைய பேர் வேலை வாய்ப்பு வந்து ஸ்ரீ சிட்டிக்கு போகிறாங்க. காலையில் நீங்கள் ஒரு எட்டு மணிக்கு நின்னா போதும், ரெட்டேரி ஜங்ஷன், மாதவரம் ரவுண்டுனா, பாடிநல்லூர் டோல்கேட்டு கிட்ட பார்த்தோன்னா அவ்வளோ பேர் ஸ்ரீ சிட்டி பஸ் போயிட்டு தான் இருக்கும். ஸ்ரீ சிட்டி சென்னையிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு பல ஆயிரம் கணக்கு மக்கள் வந்து ஸ்ரீ சிட்டியில் வேலை செய்கிறாங்க. இந்த சரௌண்டிங்கில் போ கோமதி அம்மன் நகர் நம்ம போட்ட லேஅவுட் எல்லா லேஅவுட்டுமே டெவலப்மெண்ட் தான். வெறும் பழவேற்காட்டில் இதுக்கு முன்னாடி ஒரு நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய் போட்டோம். இதே நியர்பை இந்த சைட்டில் பார்த்தோன்னா ஐநூற்றி இருபத்தஞ்சு ரூபா போடுறோம். அப்போ எந்த அளவு டெவலப்மெண்ட் இருக்குது நீங்களே பார்த்துக்கலாம். நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா போட்ட சைட் எனக்கு ஐநூற்றி இருபத்தஞ்சு ரூபா போடுறோம். இஎம்ஐனா ஐநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா போடுறோம். ஏற்கனவே நம்ம இஎம்ஐயில் பார்த்தோன்னா வெறும் நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துருக்கோம். இதே பழவேற்காடு ஏரியாவில் டெவலப்மெண்ட் வந்து அவ்வளோ டெவலப்மெண்ட் இருக்குது. மஹேந்திரா சிட்டி எட்நூத்தி அறுபது ஏக்கர் மஹேந்திரா சிட்டி இருக்குது நியர்பை. மஹேந்திரா சிட்டினாலும் நல்லா எக்கச்சக்கமான டெவலப்மெண்ட் இருக்குங்க. பழவேற்காடு பீச் ரொம்ப நியர்பை, போட் ஹவுஸ் இருக்குங்க. வாங்க சீக்கிரம் வாங்க, புக்கிங் பண்ணுங்க. பிளாட் ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட புக்கிங் போயிட்டு தான் இருக்குது. நன்றி.